வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் யாருப்பா வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இப்படி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது அப்படின்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு உட்பட்ட நான்கு பகுதிகள், அதே மாதிரி வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட இரண்டு தொகுதிகள்னு சொல்லிட்டு வந்து மொத்தம் ஆறு இருக்குது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய தொகுதிகள் சட்டப்பேரவை தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, போலூர் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு தொகுதிகள் இருக்குது. அதேமாதிரி விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா செஞ்சி, மயிலம் அப்படின்ற இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்குது. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா தேர்தலுக்கும் எல்லா தொகுதிகளுக்கும் காமனாக தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து நிறைய பேர் வந்து களம் காணுறாங்க. ஸோ இதில் வந்து யார் யார் எந்தெந்த கட்சியிலிருந்து போட்டிடுறாங்க அப்படின்னா டிஎம்கே சார்பாக தரணி வேந்தன் அப்படின்றவங்க வந்து போட்டிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக கஞ்சேந்திரன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா போட்டிடுறாங்க. அதேமாரி நம்ம பிஜேபி சார்பாக பாமக கூட்டணி இருக்காங்க. ஸோ பாமக சார்பாக பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார் அப்படின்றவங்க வந்து போட்டிடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வந்து போட்டிடுறாங்க. இவங்க நாலு பேரில் யாருப்பா வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பிரிவை வந்து பார்க்கணும். ஸோ எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்துக்கள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. முப்பது சதவீதம் கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் அண்ட் வந்து பட்டியலினத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது சதவீதம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இங்கே அதிகமாக இருக்கிறது யார் அப்படின்னா வந்து எழுபது சதவீதம் வந்து இந்துக்கள். ஸோ இந்துக்கள்லே அதிகமாக யார் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து வன்னியர்களும் முதலியாரும் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து வன்னியர்களும் முதலியாரும் வந்து அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பாக இங்கே வந்து பாமக கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. ஸோ வன்னியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாமகன்னு சொல்லிட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லோரும் வந்து முடிவுக்கு வந்து போயிடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே அதிக வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா வந்து பாமக கூட்டணி பா பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு முந்தைய வரலாறை வந்து பார்த்துடலாம், அதுக்கப்புறமா வந்து இவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் காங்கிரஸ் சார்பாக கிருஷ்ணசாமி வந்து வெற்றி பெறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலில் அதிமுக சார்பாக ஏழுமலை வந்து வெற்றி பெறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் காங்கிரஸ் சார்பாக விஷ்ணு பிரசாத் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெறாங்க. ஸோ இங்கே வந்து வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு முறை காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருக்கு, இரண்டு முறை வந்து அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரணி தனி தொகுதியாக வந்து உருவாக்கப்படுது. ஸோ அதற்கப்புறமா நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதிக எண்ணிக்கையில் அப்படின்னு பார்க்கும்போது காமனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை காங்கிரஸ், ரெண்டு முறை ஏடிஎம்கே வந்து வெற்றி பெற்றிருக்கு. எங்கேயும் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வெற்றி பெறலை. அவங்க வந்து கூட்டணி கட்சியில் இருந்தனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து ஓட்டிங்ஸ் வந்து கிடைச்சதா நம்மளுக்கு வந்து தெரியல. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஜேபியோட வந்து சேர்ந்துருக்கனால அவங்களுடைய தனி அந்த ஓட்டுக்களை வந்து நிரூபித்து காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். I think ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பிஎம்கேவுக்கு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது, யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற அந்த விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பண்ணால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள்.